7 zone Thailand latex போட்டிங்கன்னா இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓ ஓகே.
இது வந்து 10 வருஷம் வாரண்டியோட ஒரு பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம் நீங்கள். ஏதாவது ஆர்த்தோ மேட்ரஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
Ortho mattress.
ஆமாம், 4 இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ கொடுத்துருவோங்க.
Okay.
இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சுக்கு சூப்பர் சாஃப்ட் குஷன் கொடுத்து இதுக்கு மேலே மசாஜ் ஃபோமும் கொடுத்துருவாங்க. ஆர்த்தோ அதே மாதிரி சேம் அதே மாதிரி 4 இன்ச்சு கொடுத்து 2 இன்ச்சு குஷன் கொடுத்து இந்த மாதிரி 2 இன்ச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்து லேட்டெக்ஸும் கொடுத்து இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
Oh
எனக்கு லேட்டெக்ஸ்லேயே ஃபுல்லாகவே வேணும், எனக்கு வந்து எதுவுமே வேணாம், ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ்.
full and full.
இங்கே பாருங்க, 6 இன்ச்சுக்கு அப்படியே ஃபுல் லேட்டெக்ஸுங்க.
Okay.
இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து ஒரு லக்ஸுரியாக ஒரு மேட்ரஸ்னா இந்த உலகத்திலே பார்க்க முடியாது, அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்க்க போது நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க. இதுதான் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள், டபுள், குயின், கிங்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு சைஸ் வரையாக தனித்தனியாக வச்சிருக்கோம். உங்களுக்கு வந்து 4 இன்ச்சுக்கும் லேட்டெக்ஸ். நீங்கள் கேட்டீங்களா 4 இன்ச்சு பெட்டு மேலே போட்டுக்கலான்னு, இந்த மாதிரி 4 இன்ச்சு வந்து பெட்டாவே போட்டுக்கலாம்.
ஆமா.
நீங்கள் இங்கே பாருங்க, மேலே வந்து இந்த மாதிரி பேம்போ ஃபேப்ரிக் போட்டுக்கணும்.
ஓ
நீங்கள் நிறைய பக்கம் பேம்போ ஃபேப்ரிக் படுத்திருப்பீங்க. நம்மளோட குவாலிட்டி பாருங்க, 600 GSM வந்துட்டு பேம்போ ஃபேப்ரிக் போட்டு கொடுத்துருங்க.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லோக்கலில் போகுது. இந்த மாதிரி பாலித்தீன் கவர் போட்டு 4 கார்னருக்கும் உங்களுக்கு சேஃபாக வந்து இந்த மாதிரி கப்பு வச்சு கொடுத்து பக்காவாக வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருவோம். நீங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வச்சிருக்கேங்க. சைஸ் வாரியாகவும் மெட்டீரியல் வாரியாகவும் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ லேட்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் நெருப்பு தான் வச்சிருக்கேன் பாருங்க, எதுவுமே ஆகாது, தெரியுதுங்களா?
ஐயோ ஆமா.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு, இதோ ஃப்ரண்ட் சைடு ரெண்டு பக்கம் வந்துடும், எதுவுமே ஆகாது உங்களுக்கு.
Welcome back to channel. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லேட்டெக்ஸ் மேட்ரஸ் ஷாப் தாங்க வந்திருக்கோம். ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் ஷாப் தான் வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த ஷாப்போட வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்ல இருக்கு, நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல நம்ம வந்து ஓனரை வந்து welcome பண்றோம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்கு லேட்டெக்ஸ்ல.
ஆமாம் bro, thank you bro, thank you.
அது மட்டும் இல்லாமல் லேட்டெக்ஸ்னு போட்டாலே உங்க வீடியோ உங்க ஷாப் தான் வருது.
ஆமாம் ப்ரோ, thank you bro.
First of all நம்ம சேனல்ல வியூவர்ஸ்க்காக நம்ம ஷாப்போட அட்ரஸ் லொகேஷன் சொல்லிடுங்க.
நம்ம வந்து கோயம்புத்தூர்ல இருக்காங்க. நம்ம கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ். மலம்சம்பட்டியில் கற்பகம் சிக்னல் கிட்ட தான் இருக்குங்க. கற்பகம் யூனிவர்சிட்டி இருக்குது, அதுக்கு நியர்பை தான் நம்ம கம்பெனி வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
நம்ம கம்பெனி எத்தனை வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கு?
நம்ம வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரு 15 வருஷமா இருக்குங்க. நம்ம ஆன்லைன் பிசினஸ் வந்து ஒரு 2 வருஷமா பண்ணிட்டு இருக்கோங்க.
இங்க என்ன ஸ்பெஷல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஃபோமு, காயர்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இலவம் பஞ்சு பெட்டு தான் யூஸ் பண்ணுவோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் போகும்போது நிறைய பெட்டு பார்த்துருப்பீங்க. ஸ்ப்ரிங் பெட்டு அந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருக்க முடியாது. அதை வந்து நாங்கள் லைவாக எப்படி பண்ணணும், இருக்கிறதுலே பெஸ்ட் குவாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி இந்த தாய்லாந்து லேட்டெக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்துட்டு இருக்கிறதுலே பெஸ்ட் குவாலிட்டி. இந்த பெஸ்ட் குவாலிட்டியை வந்து எல்லாத்துக்குமே கம்மியான விலையில வந்து நாங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி டோர் டெலிவரியே கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
இப்போ நம்ம கிட்ட ஒரு மேட்ரஸ் வாங்கினா என்ன பிரைஸ்ல இருந்து வாங்க முடியும்?
நம்ம வந்து எல்லா பெட்டுமே பண்ணிட்டு இருக்கோம் பிரதர். இப்போ சாதாரண பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோம் பெட்டு ஒரு 3000 ரூபாயிலிருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
3000 ரூபாயிலிருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட மேட்ரஸ் இருக்கு.
இருக்கு சார். அது ஒன்றா பார்த்துடலாமா?
எல்லாமே பார்த்துடலாங்க.
இந்த ஷாப்போட இந்த கம்பெனியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொட்டேஷன் கேட்டுக்கலாம். கரெக்டாக தானே?
கண்டிப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ யாராவது இப்போ என்ன கேட்பாங்கன்னா இந்த சைஸுக்கு எனக்கு வேணும், கஸ்டமைஸ் பண்ணி வேணும்னு சொல்லுவாங்க.
ம் எல்லாமே பண்ணிக்கலாம். 3 அடி, 4 அடி, 5 அடி ஆடிங்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ்.
ஓகே.
7க்கு 7. இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் பண்ணிடுறாங்க.
ஆமா.
அவங்க இஷ்டத்துக்கு பண்ணும்போது அந்த பெட்டு வந்து கடையில் கிடைக்காது. அதெல்லாம் கவலையப்படாதீங்க. 10க்கு 10 அடி பண்ணாலும் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு பாருங்க.
ஓகே
அதில் 10 அடிக்கு 11 அடியில் ஒரு பெட் பண்ணியிருப்போம். ஒரே பெட்டாக பண்ணியிருப்போம். அது வந்து பாகுபலி பெட்டுன்னு சொல்லுவோம். அந்த பெட்டை தூக்கிட்டு போகிற மாதிரி வீடியோலாம் போட்டிருப்போம்.
ஓகே
அதை நீங்கள் லைவாகவே பார்க்கலாம்.
ஓகே,
எந்த ஜாயிண்ட் இல்லாமல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
சூப்பர். இந்த ஷாப்போட இந்த கம்பெனியோட அட்ரஸும் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். எது வந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு என்ன மாதிரி மேட்ரஸ் இருக்குன்றதை ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த வந்து ஒரு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம முதல்ல என்ன ரா மெட்டீரியல், என்ன எதனால வந்து நம்ம இந்த குடோன் தனியாக வச்சிருக்கோம், அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிறது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியுது என்ன ரோல் ரோலாக வச்சிருக்காங்க அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து இருந்து இம்போர்ட் பண்ற லேட்டக்ஸ். அதான் உங்களுக்கு பேக் பெயின் இருக்குது, ஹீட் இஷ்யூ இருக்குது. இந்த சம்மர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ல படுக்கவே முடியாது. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாங்க, பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து துணியை விரிச்சு தான் படுத்துட்டு இருக்காங்க.
சம்மர் வந்துருச்சு வேற.
அந்த மாதிரி நீங்க ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம். அதுக்கு உண்டான சொல்யூஷன் தான் பார்த்தீங்கன்னா இந்த தாய்லாந்து லேட்டக்ஸ் பெட்டு. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 2 இன்ச்சு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 இன்ச்சுன்னு சொல்லிட்டு லேட்டக்ஸ்ல உங்களுக்கு என்ன சைஸ்ல என்ன கஸ்டமைஸ் சைஸ்ல வேணாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா தாய்லாந்துல இருந்து இம்போர்ட் பண்றது தான். இங்க பாருங்க, ஒரு 2 இன்ச் திக்னஸ். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச் திக்னஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் இதுக்கு வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேல பாத்தீங்கன்னா கிங் சைஸ்.
ஓகே.
இதே மாதிரி 2 இன்ச்ல இருக்கு. இல்ல உங்களுக்கு வந்து இன்னும் திக்னஸ் அதிகமா வேணும், எனக்கு வந்து ஒரு 2 இன்ச் பத்தாது, ஒரு 4 இன்ச் திக்னஸ்ல வேணாலும் அதுவும் நம்ம கிட்ட ரெடியாவே இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா 4 இன்ச் திக்னஸ்லயே வச்சிருக்கோம். இது பாருங்க, இதுவும் தாய்லாந்து லேட்டக்ஸ் தான். 4 இன்ச் திக்னஸ்ல வந்துட்டு உங்களுக்கு அப்படியே வந்துடும்.
ஓ, 4 இன்ச்சஸ்.
இது 4 இன்ச்சஸ் திக்னஸ்ல வந்து அப்படியே உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமாக பாருங்க. எல்லா பெட்லயுமே எல்லா ஷீட்லயுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த சீல் இருக்கும்.
ஓ, சீலே இருக்கும்.
மேட் இன் தாய்லாந்துங்கிற இந்த சீல் வந்து கம்பல்சரி வந்துடும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்க வந்து உங்களுக்கு டவுட் ஆச்சா நீங்க நேர்லயே வாங்க.
ஓகே
இங்கேயே உட்காந்து நீங்களே ஒரு பீஸை செலக்ட் பண்ணிட்டு இந்த பீஸ்ல எனக்கு நீங்க பெட் ரெடி பண்ணி கொடு அப்படின்னு நீங்க தாராளமா வந்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கண்ணு முன்னாடியே ரெடி பண்ணிக்கலாம்.
அண்ணா, இப்போ இந்த மேட்ரஸ் நீங்கள் இந்த 4 இன்ச்சஸ் சொன்னீங்க இல்லையா, இது வந்து நார்மலாக அப்படியே காட்டு மேலே அப்படியே போட்டுக்கலாமா?
காட்டு மேலே இது இந்த 4 இன்ச்சு வந்து நீங்க பெட்டாவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேசிக்காக ஒரு 4 இன்ச்சு பெட்டு தான் எல்லாருமே அதிகமாக வாங்குறாங்க.
ஆமாம், யூஸ் பண்ணுவாங்க.
4 இன்ச்சு நீங்க அப்படியே பெட்டாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இருக்க பெட்டு மேலே உங்களுக்கு போடணும் அப்படின்னா இந்த மாதிரி 2 இன்ச் இருக்கு.
இதுவே போதுமானது.
இந்த இதுவே போதுமானது. இது பாருங்க எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது தெரியுங்க. நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே
குழியே விழுகவே விழுகாது. ஒரு 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும். அப்படி டேமேஜ் ஆனாலும் நீங்கள் பிச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ரப்பர் இதில் வந்து குழி விழுகவே விழுகாது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகேண்ணே. இப்போ இந்த நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கும்போதே இது ரோலில் தான் வரும் இது.
ஆமாம், இல்லை 2 இன்ச் வந்து ரோலில் தான் வரும். நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். இப்போ பெட்டாக அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணால் நல்லா இருக்காது. அதனால நீங்கள் அப்படியே கொண்டு வீட்டில் நாங்களே டெலிவரி கொடுத்துறோம். உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா நீங்கள் இங்கே ரெடி பண்ணுற பொருள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து எப்படி வரும், டேமேஜ் எல்லாம் வருமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நான் உங்களுக்கு ரெடி பண்ணுற பொருள் எல்லாமே நாங்கள் டோர் டெலிவரி தான் தரேங்க. எங்கேயும் கொண்டு போய் டிரான்ஸ்போர்ட்டில் எடுத்துங்க அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம். உங்கள் வீட்டுக்கே வந்து கொடுத்துட்டு தான் நாங்கள் காசே வாங்கிக்கிறோம்.
ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்து நீங்கள் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் கொடுப்பீங்க அவங்களுக்கு.
ஆமாம், ஆமாங்க. அவங்களும் செக் பண்ணிட்டு பேமெண்ட் கொடுக்கலாம். வந்ததுக்கப்புறம் எல்லாமே செக் பண்ணிட்டு சைஸு சொன்ன அசசரிஸு கலரு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டே கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து லேட்டெக்ஸில் வந்து எந்த நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா லேட்டெக்ஸ் வந்து போட்டால் ஒரு வாரம் ஆகும், 10 நாள் ஆகும், அந்த பிரச்சனைகள் இருக்கும். நம்மகிட்ட அந்த பிரச்சனை இல்லைங்க. இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தா நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்துடும். லோக்கல்ல இருக்கீங்களா, கோயம்புத்தூருக்குள்ள இருக்கீங்களா, இன்னைக்கு ஆர்டர் கொடுங்க, நான் இன்னைக்கே கொடுத்துறேன். இன்னைக்கு ஈவினிங்கே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடலாம், தாராளமாக கொடுத்துடலாம்.
ஈவினிங்கே கொடுத்துருவீங்க.
நம்மகிட்ட லேட்டெக்ஸ் ஸ்டாக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குங்க.
ஓகே.
உங்களுக்கு என்ன சைஸ்ல வேணா பண்ணிக்கலாம். அதனால வந்து கஸ்டமைஸ் சைஸ்னா நிறைய கம்பெனிஸோ இல்லை கடையில கேட்டிங்கன்னா 10 நாள் இல்லை ஒரு 5 நாள் வந்து கண்டிப்பாக டைம் கேட்பாங்க.
ஆமாம்
லோக்கல்லன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரே நாளில் கொடுத்துறேன். நீங்கள் வெளியூர்னா அடுத்த நாள் வாங்கிக்கங்க. எந்த அன்சைஸாக இருந்தாலும் சரி நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துடலாங்க.
அண்ணா, இங்கே வந்து இவ்வளோ லேட்டெக்ஸ் மேட்ரஸ் இருக்குது. இது வந்து நீங்கள் ஓன் இது பண்ணுறதுக்கு மட்டும் வச்சுருக்கீங்களா இல்லை கம்பெனிஸ்க்கு கொடுப்பீங்களா?
ஆமாம், இது நம்ம வந்து இது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வச்சிருக்கோம். வேற கம்பெனிஸ் வந்து நம்ம இப்போ கோயம்புத்தூருக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கம்பெனிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக அங்கிருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இந்த லேட்டெக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மட்டும் இல்லை, ஒரு சின்ன சின்ன கம்பெனிஸும் வந்து நம்ம கிட்ட வாங்கி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம கிட்ட டேரெக்டாக வாங்குறதுக்கும் நீங்கள் மற்ற கம்பெனியில் வாங்குறதுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும்.
ஓகே
நான் 10,000 ரூபாய் கொடுக்குறேன்னா அது உங்களுக்கு வந்து ஒரு 12,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ரேட் டிஃபரெண்ட் இருக்கும்.
ஓகே.
நம்ம கம்மியாக கொடுக்குற காரணம் என்னன்னா நம்ம டேரெக்டாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு கண்டெய்னர் வச்சு அந்த கண்டெய்னர் வந்து இருக்கணும்.
ஆமாம்.
டேரெக்டாக இங்கிருந்து தான் வந்து மற்ற பக்கம் எல்லாமே போயிட்டு இருக்கு.
ஓகே. இது லேட்டெக்ஸ்லன்றது ஒரே குவாலிட்டி தானா இல்லை இதில் டிஃப்ரெண்ட் குவாலிட்டி இருக்கா?
தாய்லாந்து லேட்டெக்ஸை பொறுத்து ஒரே குவாலிட்டி தாங்க. A grade, B grade, certificate அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
ஓகே
தாய்லாந்து லேட்டெக்ஸ் ஒரே ஒரு குவாலிட்டி தான். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே 1000 பீஸ் இருக்குது. 1000 பீஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். 7 ஜோன் டையிங்கில் இருக்கும். தாய்லாந்து மேட் இன் தாய்லாந்துங்கிற சீலோட இருக்கும்.
ஓகே.
அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. 10 வருஷம் வாரண்டி இருக்குங்க. 2 இன்ச்சு நீங்கள் லேட்டெக்ஸ் எடுத்தாலும் 10 வருஷம் வாரண்டி இருக்கு. பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து நம்மகிட்ட பெட்டு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கார்டுன்னு ஒன்று கார்டு இருக்கு. நீங்கள் 100% கேட்டு வாங்கிக்கோங்க. 10 வருஷத்துக்குள்ள உங்க பெட் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கார்டை வச்சு தாராளமாக புது பெட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
இப்போ வந்து லேட்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்லோலாம் இருக்கு பாருங்க. நீங்க அந்த பில்லோ வந்து நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்கும்.
பில்லோ.
நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 500 பில்லோ இருக்கு. அந்த பக்கம் பாருங்க, ஒரு 2000 பில்லோ பக்கம் அந்த பக்கம் ஃபுல்லாவே வச்சிருக்கோம்.
ஓ ஓகே.
நீங்க உங்களுக்கு வந்து பில்லோ வந்து தனியாக வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே.
பில்லோ வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக்ல இருக்கு. நான் பில்லோ நீங்க லேட்டெக்ஸ் பில்லோ வந்து தனியாக பர்ச்சேஸ் பண்ணாலும் நீங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு வந்து இப்போ எல்லாமே காமிச்சிட்டேன். இந்த லேட்டெக்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டோம். ப்ளஸ் இது எப்படி பண்றோம், அதே மாதிரி என்னென்ன மேட்ரஸ் பண்றோம்னு சொல்லி நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் கூட்டு போற வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்க வந்து பார்க்க போது நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க. இதுதான் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள், டபுள், குயின், கிங்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு சைஸ் வரையா தனித்தனியாக வச்சிருக்கோம். உங்களுக்கு வந்து லேட்டெக்ஸ் மட்டும் இல்லை, ஸ்ப்ரிங் சரி, ஃபோம் பெட்டும் சரி, காயர் பெட்டும் சரி, நம்மகிட்ட வந்து எல்லாமே ஸ்டாக் ரெடியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்கு, இது போனல் ஸ்ப்ரிங்கு. இதில் பாக்கெட் ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்கன்னா கிங் சைஸ், அதெல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காயரில் கிங்கு, குயின். அதே மாதிரி லேட்டெக்ஸில் வந்து நம்மகிட்ட எல்லாமே உங்களுக்கு வந்து எந்த சைஸ் வேணாலும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்காக இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் உடனே உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது அர்ஜென்ட்டாக இருக்குது, ஒரு வாரம் 2 வாரம் டைம் இல்லை, ஒரு நாள் 2 நாள் வேணாலும் நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், நம்ம வந்து இந்த பெட் என்ன பெட் பண்ணுறோம் பார்த்து லேட்டெக்ஸ் பெட்டில் பார்த்தீங்களா இந்த மாதிரி 6 இன்ச் லேட்டெக்ஸ் அப்படியே ஃபுல்லாகவே இருக்குது. இந்த மாதிரி 6 இன்ச் லேட்டெக்ஸ் இருக்குது.
ஓ ஓகே.
அதே மாதிரி இந்த 2 இன்ச் லேட்டெக்ஸ் இருக்குது. இது வந்து மேக் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கஸ்டமருக்கு நம்ம அப்படியே வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம்.
ஓகே.
எப்படி மேக் பண்ணுறோம், அவங்க என்ன கலர் கேட்டிருக்காங்க, என்ன மெட்டீரியல் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி ஃபினிஷ் ஆகிட்டு அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தெரியாது. அதனால வந்து நீங்கள் தாராளமாக வீடியோ காலில் கூட வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் ரெடி ஆகும்போது வீடியோ காலில் கூட பார்த்துக்கலாம். அதே மாதிரி மேக் பண்ணும்போது நம்ம ரெடியாக எடுத்து ஆரம்பிச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு ஒரு லேட்டெக்ஸ் பெட் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. இது ஃபுல்லாக, ஆமாம், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சுக்கும் லேட்டெக்ஸ்.
இது ஃபுல்லாக லேட்டெக்ஸு.
நீங்கள் கேட்டிங்களா 4 இன்ச்சு பெட்டு மேலே போட்டுக்கலான்னு, இந்த மாதிரி 4 இன்ச்சு வந்து பெட்டாகவே போட்டுக்கலாம்.
ஆமாம்.
நீங்கள் இங்கே பாருங்க, மேலே வந்து இந்த மாதிரி பேம்போ ஃபேப்ரிக் போட்டுக்கணும்.
ஓ
நீங்கள் நிறைய பக்கம் பேம்போ ஃபேப்ரிக் படுத்திருப்பீங்க. நம்மளோட குவாலிட்டி பாருங்க, 600 GSM வந்துட்டு பேம்போ ஃபேப்ரிக் போட்டு கொடுத்துருங்க.
ஓகே
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். எதுக்காக இந்த மாதிரி ஃபேப்ரிக் போடுறோம் அப்படின்னா ஹீட் வராது உங்களுக்கு. வந்து இதில் ஃபோம் மிக்ஸ் பண்ணி குல்ட்டா போடும்போது கண்டிப்பாக வந்து லேட்டெக்ஸ் போட்டு யூஸ் எல்லாம் போயிடும். அதனால ஹீட் வந்து கண்டிப்பாக வரும்.
ஓகே
இந்த மாதிரி ஹீட் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி பேம்போ ஃபேப்ரிக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்காவாக இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்பிச்சிருங்க. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லோக்கலில் போகுது. இந்த மாதிரி பாலித்தீன் கவர் போட்டு 4 கார்னருக்கும் உங்களுக்கு சேஃபாக வந்து இந்த மாதிரி கப்பு வச்சு கொடுத்து பக்காவாக வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருவோம். இல்லை வெளியூர் வருதுன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சாக்கில் தைச்சு ஒரு மழையே வந்தாலும் ஒரு சொட்டு தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தா டிஸ்பேட்ச்க்கு வச்சிருக்கு. இது எல்லாமே வந்து கஸ்டமர் டெலிவரிக்காக தான் வச்சிருக்கோம்.
ஓகே.
ஒவ்வொருத்தர் பேர் எழுதி ஒவ்வொரு ஒன்றும் என்னென்ன சைஸ் வச்சிருக்கோம், அதே மாதிரி வந்துட்டு எந்தெந்த ஊருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே வச்சிருக்காங்க. சைஸ் வாரியாகவும் மெட்டீரியல் வாரியாகவும் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ லேட்டெக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ குஷனு லேட்டெக்ஸ்ன்னு போட்டு ஆர்த்தோ லேட்டெக்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆர்த்தோலேட்டெக்ஸ். இதெல்லாம் என்னென்ன விலை வரும் நம்மகிட்ட?
இது பார்த்தீங்க அப்படின்னா குயின் சைஸ் மார்க்கெட்டில் ஒரு 50,000 ரூபா வருங்க. நான் உங்களுக்கு குயின் சைஸ் 28,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேங்க.
ஓகே. 28,000.
28,000 ரூபாய்க்கு 2 பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எப்படியும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 20,000 ரூபா வருமா. நான் உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு தரேங்க.
ஆமாம்.
8 இன்ச்சு 10,000 ரூபாய் டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம்.
10,000 ரூபா. ஓகே
சரிங்களா? அப்புறம் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்து இந்த மாதிரி பெட்டெல்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் வந்து ஃபயரே பண்ணாலும் எதுவுமே ஆகாது உங்களுக்கு.
ஓகே. ஓ ஓகே. கமர்ஷியலுக்காகவே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
கமர்ஷியலுக்காக.
ஓகே. சரி, இது வந்து நீங்கள் ஃபயர் ப்ரூஃப்ன்றீங்களா?
ஆமாங்க.
வர கஸ்டமர்ஸுக்கு எப்படி நீங்கள் அதை செஞ்சு காட்டுவீங்க?
இல்லை இப்போவே காமிச்சிடலாம். இங்கே பாருங்க, இது வந்து ஃபயர் ப்ரூஃப் தான். இந்த நீங்கள் நார்மலாக காட்டன் ஒரு ஃபேப்ரிக்கில் வச்சுன்னு வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, இந்த நெருப்பு தான் வச்சிருக்கேன் பாருங்க, எதுவுமே ஆகாது. தெரியுதுங்களா?
ஐயோ ஆமாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரண்ட் சைடு, இதோ ஃப்ரண்ட் சைடு ரெண்டு பக்கம் வந்துடும், எதுவுமே ஆகாது உங்களுக்கு.
ஓ, ஒன்றும் ஆகாது.
எதுவுமே ஆகாது. ஹோட்டல்ஸ்க்கு நம்ம கொடுக்குற காரணம் என்னன்னா இதுக்காக தான். ஏதாவது கஸ்டமர்ஸ் வருவாங்க, ஸ்மோக் பண்ணுவாங்க, ஏதாச்சும் வந்து பெரிய விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இல்லை இருக்கக்கூடாது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஃபேப்ரிக்கு நீங்கள் ஹோட்டல்ஸில் யூஸ் பண்ணீங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. இன்னொன்று என்னென்னா நார்மலாக ஒரு பெட்டு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதே ரேட்டு தான் இந்த ஃபேப்ரிக் போகிறோம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜஸுமே நம்ம பண்ணுறது இல்லைங்க.
இது சைஸ் அன்சைஸ் எதனா வச்சுருக்கீங்களா? அது எப்படின்னு?
அன்சைஸ் இருக்குது உங்களுக்கு. ப்ளஸ் இதில் இன்னொரு ஆஃபர் இருக்குது, சொல்கிறேன் கேளுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோட்டல்ஸ் கொடுக்கும்போது ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் என்ன கொடுக்குறேன்னா 10 பெட்டு வாங்கினாங்கன்னா ஒரு பெட்டு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறாங்க.
எது 10 வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
ஒரு பெட்டு ஃப்ரீ. அது எல்லா சைஸுமே, அதாவது 3 அடியில் 10 பெட்டு வாங்கினா ஒரு பெட்டு ஃப்ரீ.
ஓகே.
அதே மாதிரி 6 அடியில் ஒரு பெட்டு வாங்கினா ஒரு பெட்டு ஃப்ரீ, தாராளம் பண்ணி கொடுத்துலாங்க.
ஓ, எது எந்த சைஸ் வாங்கினாலும் ஃப்ரீ தான்.
எந்த சைஸ் வாங்கினாலும் ஒரு பெட்டு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருங்க. 10 பெட்டு வாங்குறீங்கன்னா 9 பெட்டு தான் உங்களுக்கு இல்லை, அந்த 10வது பெட்டு வந்து ஃப்ரீயாகவே வந்துடும் உங்களுக்கு.
சரி, இப்போ இதெல்லாம் ஆர்டர் பண்ணால் எவ்வளோ நாளாக நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்க?
ஒரு வாரம் தாங்க. இப்போ 10 பெட் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் நீடை பொறுத்து உங்களுக்கு டைம் இருக்குன்னா ஆல்மோஸ்ட் லாட்ஜில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இவர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் கொடுத்துருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 10ஆம் தேதி தான் கேட்டிருக்காரு. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஹோட்டல்ஸ்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. அதனால உங்கள் டைம் எப்படியோ கரெக்டாக வந்துடும். ஒரு நாள் 2 நாள் நீங்கள் கொடுத்தாலும் தாராளம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த அன்சைஸில் காட்டுறீங்க கேட்டிருந்தீங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அன்சைஸில் வந்து இருக்குது. ஸ்ப்ரிங்கில் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் பெட்டில் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ப்ரிங்லேயே அன்சைஸ் பண்ணியிருக்கேங்க. இங்கே பாருங்க, நார்மலாக உங்களுக்கு எத்தனை அடி வரும்? ஒரு 6 அடி வருங்களா பெட்டு? இது பாருங்க, 6 அடிங்கிறது இங்கே முடிஞ்சு.
ஆமாம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா 6.75 அடி இருக்குது.
ஓ ஓகே.
சரிங்களா? 7 அடிக்கு கொஞ்சம் தான் கம்மி. சரிங்களா? அது மாதிரி தனியாகவே கேட்டிருக்காங்க. ப்ளஸ் என்னன்னா கார்னரில் வந்து கட்டிலோட கால் வந்து உள்ளது. நிறைய பேர்த்தோட பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி இல்லாமல் கால் கிட்ட வந்து கட்டில் கால் உள்ள வந்துடும்.
ஆமாம்,
அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்க. இந்த இடத்துல வந்து நம்ம கேர்வாக வரும்போது பெட்டு வந்து கரெக்டாக போய் உட்காந்துக்கும்.
உட்காந்துக்கும். ஓகே.
நார்மலாக கட்டிலேருந்து கால் வெளியே வருது, எனக்கு பாக்ஸாக இல்லைங்கும் போது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெட்டு மேலே தூக்கிட்டு அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அதனால நீங்கள் என்ன அளவு சொல்கிறீங்கிறதுல என்ன இந்த கஸ்டமைஸ் சைஸில் கார்னரில் கட்டிங் ஏதாவது வேணும், இல்லை 4 பக்கம் கட்டிங் வேணாலும் நம்ம தாராளம் பண்ணி கொடுத்துடலாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் உங்களுக்கு வந்து நான் பெட்டு நிறைய அடிச்சு வச்சிருக்கேன் காமிச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கலர் பிடிச்சிருக்கும். நான் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கலர்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வச்சிருவேன். நம்மகிட்ட ஒரு 10 to 12 colours வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த 12 கலர் அனுப்பிச்சு வச்சிருவேன்.
ஓகே
நீங்கள் என்ன பெட்டு வாங்குறீங்க, அதுக்கு என்ன கலர் போடணும்னு நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற கலரில் உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லா கலர்ஸும் உங்களுக்கு எப்பவுமே அவைலபிளாக இருக்கும்.
ஓகே. கஸ்டமர் கேட்டால் கேட்குற கலர்ஸும் இருக்கும் அவைலபிளாக.
ஓ, டாப்பு சைடுன்னு சொல்லிட்டு அவங்க எந்த சைடில் என்ன கலர் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து குல்ட்டு பெட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாய் மாதிரி இருக்கும் இந்த பெட்டு. இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா வெளியே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ரேராக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருங்க.
1000 ரூபாய் தான்.
1000 ரூபாய் தான். 1000 ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துறாங்க.
ஓகே. ஃப்ரீ டெலிவரி வேறையா?
ஃப்ரீ டெலிவரியோட 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் என்ன கலரில் கேட்குறீங்களோ அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இதுதான் நம்ம பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோம் பெட்டு கொடுத்துருங்க. ஃபுல் ஃபோமில் இது பாருங்க, Full and full பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெச்ஆர் ஃபோம் வந்து 4 இன்ச்சு திக்னஸில் கொடுத்துருக்காங்க.
Full foam.
28 டென்சிட்டி வருதுல.
Okay.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க ஃபோம் பெட்டுனாவே. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் ஃபோமும் போட்டுருவாங்க. 32 டென்சிட்டியில் இந்த மாதிரி குஷனோட மசாஜ் ஃபோம் போட்டு கொடுத்துறாங்க.
Massage.
அதுக்கு மேலே நீங்கள் கேட்குற மாதிரி இந்த குல்ட்டும் போட்டு கொடுத்து ஒரு 6 இன்ச்சு ஃபினிஷிங் வந்துடும் உங்களுக்கு.
ஓ,
இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 ரூபாயிலிருந்து கொடுத்துருக்காங்க.
6000 ரூபாலேருந்து.
6000 ரூபாய் கொடுத்து ஒரு பில்லோவும் கொடுத்துருவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிவரியும் ஃப்ரீயாகவே கொடுத்துருவேன். இதுக்கு ஒரு 3 வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க.
ஓகே.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறதுன்னா காயர் பெட்டு பார்க்க போகிறோங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக காயர் பெட்டு வந்து யூஸ் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க, பேக் பெயின் இருக்குது, அதுக்கு முதுகு வலிக்குது, அதனால ஸ்ப்ரிங் பெட்டு வந்து யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, காயர் பெட் இருக்கான்னு. நல்ல 85 டென்சிட்டி இல்லைங்க, நல்ல குவாலிட்டியான காயர் போட்டு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 32 டென்சிட்டின்னு நல்ல குஷனிங் ஒன்று போட்டு இதுக்கு மேலே நீங்கள் கேட்குற கலர் கொடுத்து ஒரு 6 இன்ச் திக்னஸில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காயர் பெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்குங்க. மார்க்கெட்டில் ஒரு 15 ரூபா 16 ரூபா வரும். உங்களுக்கு 8000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டு, உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான பெட் ஸ்ப்ரெட்டு, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பில்லோ கவர் இருக்கும், அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஓ,
டெலிவரி உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்துடும்.
ஃப்ரீ தான். இப்போ நம்ம சொல்கிற எல்லாத்துக்கும் டெலிவரி இன்க்ளூடட் டெலிவரி தான், ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான். பில்லோ அந்த 1000 ரூபாய் குல்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வாங்கினாலும் எல்லாமே ப்ளூ ஸ்டார் மேட்ரஸை பொறுத்த வரைக்கும் டெலிவரினாவே ஃப்ரீ தான்.
ஓகே, சூப்பர்.
நாங்களே வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவோம். நீங்கள் ஒன்றும் ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை.
பில்லோ அதெல்லாமே கொரியரில் போடலாம். பெரிய பெரிய பெட்டெல்லாம் வாங்குறீங்கன்னா நாங்களே வந்து எல்லாமே வீட்லேயே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த போனோ ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பார்த்துருப்பீங்க. நல்ல குவாலிட்டியான காட்டன் ஃபெல்ட் போட்டிருக்கும். இப்படி நல்லா குதிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் வெளியே வராமல் இருக்காங்க. இந்த இடத்துல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம். நல்லா கம்ஃபர்டபுளாக வீட்டில் குழந்தை இருக்குது, குதிக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
Okay.
ஸ்ப்ரிங்கு பிஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு அந்த மாதிரி வராது. 5 வருஷம் வாரண்டியே கொடுத்துறேன். சப்போஸ் ஸ்ப்ரிங் உடஞ்சிருச்சு, இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். அந்த Option உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன்.
Oh super.
இதோட டோட்டல் திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச் வரும்.
8 inches.
8 inch வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து நார்மல் ஸ்ப்ரிங்கு, இது வந்து ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் பாக்கெட் ஸ்ப்ரிங்னு சொல்லுவாங்க.
Oh, ஜீரோ டிஸ்டர்பன்ஸ்.
ஆமாம், நீங்கள் நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே உட்காந்துக்கங்களே, நீங்கள் உட்காந்துக்கங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு ட்ரையல் காட்டுறேன்.
Okay.
இப்போ வந்து நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இப்போ வந்து நான் வேகமாக இங்கே உட்காந்து இந்த மாதிரி பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கா?
ஆமாம், எதுவுமே ஆகலை.
எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. எவ்வளோ தூரம் குதிச்சாலும் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
ஓகே,
இது ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவாங்க. பார்ட்னர் டிஸ்டர்பன்ஸ் ஒரு வீட்டில் யூஸ் பண்ணும்போது குழந்தைங்க தூங்குறாங்க, படுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எந்திரிச்சு போகும்போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதிகமாக இருக்கும்.
இல்லை இந்த குஷனும் பத்தலைன்னா இங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்து, இந்த மாதிரி 30 டென்சிட்டி குஷன் கொடுத்து, இந்த மாதிரி கொடுத்து இதில் உட்காந்து பாருங்க எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கு பாருங்க. இது வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் யூஸ் பண்ணுறது, நல்ல கம்ஃபர்ட் இருக்கும்.
ஆமாம்
இப்போ நான் இங்கே உட்காந்து இப்படி வந்து உங்களுக்கு ஷேக் பண்ணாலும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு இன்ச் டிஸ்டன்ஸ் கூட இருக்காது.
ஆமாம், எதுவுமே தெரியாது.
நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும்.
ஓகே ஓகே, சூப்பர்.
இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு இதில் ஒரு 10 இன்ச்சு திக்னஸில் ஒரு 10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேங்க.
10 வருஷம் வாரண்டி.
10 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேங்க. இந்த மாதிரி மேட்ரஸ் வந்துட்டு 10 வருஷம் வாரண்டிங்க. 10 இன்ச்சு வந்துடும், 2 பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரின்னு சொல்லிட்டு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலில் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எனக்கு அந்த மாதிரி பெட்டு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் தாராளமாக அந்த பெட்டு யூஸ் பண்ணி போகிறாங்க. அதை விட நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த லேட்டெக்ஸ் காமிச்சதில் இதே பாக்கெட் ஸ்ப்ரிங்கில் சேம் இதே ஸ்பெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 7 ஜோன் தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓ ஓகே.
இது வந்து 10 வருஷம் வாரண்டியோட ஒரு பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். இதுக்கு 2 பில்லோ பெட் ஸ்ப்ரெட், இதுக்கு வந்து லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துருவோம். Latex pillow bed spread delivery 10 வருஷம் வாரண்டின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவோம்.
இதெல்லாம் என்ன விலையில ரேஞ்சில் எதுனா வருது?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு 10 இன்ச்சு லேட்டெக்ஸே நீங்கள் சொன்னாவே 30,000 40,000 வரும்.
ஆமாம்,
இது குயின் சைஸு 10 இன்ச்சு திக்னஸ் சொல்கிறேன். 0.0% disturbance pocket spring plus Thailand 7 zone Thailand latex போட்டு உங்களுக்கு வந்து குயின் சைஸ் 28,000 ரூபாய் கொடுக்குறேங்க.
28,000.
28,000 கொடுத்து ஒரு லேட்டெக்ஸ் பில்லோ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக மார்க்கெட்டில் ஒரு 1800 1500 வரும். உங்களுக்கு 2 லேட்டெக்ஸ் பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட் ஸ்ப்ரெட் டெலிவரி 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்னு பக்கம் பண்ணி கொடுத்துறாங்க.
ஸோ இவ்வளோ கம்மியாக கொடுக்குறதுக்கு காரணம் நீங்கள் ஓனாக பண்ணுறதுனால இவ்வளோ.
நம்மளே இங்கே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி டேரெக்டாக நீங்கள் வாங்குறாங்க. இப்போ வந்து நீங்கள் கடையில் வாங்குறதுக்கும் நம்மகிட்ட வாங்குறதுக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட். நீங்கள் ஒரு கடையில் வாங்கினா ரேட் அதிகமாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக வந்து எங்கிட்டயே பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் வந்து ரேட் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். 4 பெட்டு 5 பெட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வந்து பெஸ்ட் டிஸ்கவுண்ட்டே பண்ணி கொடுத்துருவோம். இப்போ எல்லாமே காமிச்சிட்டேன். ஃபோமு, காயர், ஸ்ப்ரிங்கு, ஸ்ப்ரிங்கில் சாஃப்ட், ஸ்ப்ரிங்கில் லேட்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை எனக்கு வந்து ஸ்ப்ரிங்கு குஷனு அந்த மாதிரி ஆகாது, எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும், எனக்கு வந்து உள்ளே போகக்கூடாது, மீடியமான குஷன் இருந்தால் போதும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, ஆர்த்தோ மேட்ரஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
ஆமாம், 4 இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ கொடுத்துருவாங்க.
மேட்ரிக்ஸ். ஓகே.
இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சுக்கு சூப்பர் சாஃப்ட் குஷன் கொடுத்து இதுக்கு மேலே மசாஜ் ஃபோமும் கொடுத்துருவாங்க. நீங்கள் கேட்குற கலர்லையும் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச் திக்னஸ் வரும். இந்த ஆர்த்தோன்னு போனாவே நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் இல்லாமல் ஒரு பெட்டு வாங்கவே முடியாது.
ஆமா.
நான் சொல்கிறேன் ஆர்த்தோ பெட்டு குயின் சைஸ் 20,000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
20,000 ரூபாய்க்கு.
20,000 ரூபாய்க்கு கொடுத்து பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி, 10 வருஷம் வாரண்டின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்கலாம். இல்லை இந்த ஆர்த்தோ பெட்டு வந்து எனக்கு ஃபோமிங்காக இருக்குது, எனக்கு ஃபோம் வேண்டாம், லேட்டெக்ஸில் வேணும்னா அதுவும் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ அதே மாதிரி சேம் அதே மாதிரி 4 இன்ச்சு கொடுத்து 2 இன்ச்சு குஷன் கொடுத்து இந்த மாதிரி 2 இன்ச்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்து லேட்டெக்ஸும் கொடுத்து இந்த மாதிரி லேட்டெக்ஸ் பில்லோவும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
ஓ!
இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லேட்டெக்ஸ் பில்லோ வந்து நீங்கள் மார்க்கெட்டில் தேடினாலும் கிடைக்காது. இந்த மாதிரி latex pillow, massage latex pillow, இதுலேயே சீல் இருக்கு பாருங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்துங்கிற சீலோட வந்துடும்.
ஓகே.
இந்த மாதிரி ஜிப்பு கவர் போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் வீட்டில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஜிப் கவர் போட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் கொடுத்துருவேன். நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்கலைன்னு நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம் நீங்கள் தாராளமாக.
ஓகே. இதெல்லாம் என்ன விலையில வந்துரும் நமக்கு?
இதுவும் வந்து ஒரு ஸ்ப்ரிங் போர்ட் லேட்டெக்ஸ் எடுத்து என்ன வரும் அதே 28,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கேன் குயின் சைஸ்.
ஓ! ஆனா இப்போ நம்ம இதெல்லாம் வெளியில எடுக்க போனாலே 40, 50 கிட்ட வந்துருது.
அதான் பிரதர், நான் மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது கண்டிப்பாக ரேட் கம்மியாக தான் இருக்கும். ஒரு 4-5 பேர் கை மாறி வரும்போது கண்டிப்பாக வந்து ரேட் அதிகமாகும். அது வந்து வியாபாரத்துக்கே உள்ளதுதான். நம்ம டேரெக்டாக இங்கிருந்து கொடுக்கும்போது கம்மியான விலை கொடுக்குற காரணம் என்னன்னா, நம்மளே மேனுஃபேக்சரிங் டேரெக்டாக உங்ககிட்டே கொடுக்குறோம். இடையில வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து நல்லா அஃபோர்டபுள் ரேட்டில் கிடைக்கும். இல்லை வந்து எனக்கு லேட்டெக்ஸ்லேயே ஃபுல்லாகவே வேணும், எனக்கு வந்து எதுவுமே வேணாம், ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ்.
Full and full.
இங்கே பாருங்க, 6 இன்ச்சுக்கு அப்படியே ஃபுல் லேட்டெக்ஸுங்க.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படியே 6 இன்ச் லேட்டெக்ஸ் செம்ம கம்ஃபர்ட் இருக்கும். பயங்கரமான லக்ஸுரியாக இருக்கும். அது இருக்கிறதுலே மேட்ரஸ்லேயே வந்து ரொம்ப டாப் மேட்ரஸ் தான் இதுதான். இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து ஒரு லக்ஸுரியாக ஒரு மேட்ரஸ்னா இந்த உலகத்திலே பார்க்க முடியாது, அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும். இந்த ஃபினிஷிங் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்துட்டு கூலர் ஃபேப்ரிக் போட்டு பக்காவாக இருக்கும்.
ஓ! இந்த ஃபினிஷிங்.
இந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸில் வந்து வந்துடும்.
ஸோ அது என்ன விலையில நமக்கு கிடைக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் 40,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
எத்தனை இன்ச்சஸ்?
6 இன்ச்சஸ் ஃபுல் பேர். நீங்கள் எங்கேயுமே லேட்டெக்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு 3 அடி 2 ஜாயின் போட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் 6 இன்ச் திக்னஸில் உங்களுக்கு எந்த வித ஜாயிண்ட் இல்லாமல் அப்படியே ஃபுல் பீஸ் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஜாயின் போட்டால் வந்து ஓப்பன் ஆகிறது அந்த பிரச்சனையில் வரும். இதில் வந்து அந்த மாதிரி எந்த ஜாயிண்ட் வராது. நீங்கள் என்ன சைஸ் எடுத்தாலும் சரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எந்த ஜாயிண்ட் இல்லாமல் ஒரே பீஸ்லேயே பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட் ஸ்ப்ரிங்கு ப்ளஸ் இந்த லேட்டெக்ஸ் போட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கீழே இது மாதிரி நல்லா உட்காரும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமா.
இந்த மாதிரி 10 இன்ச்சு ஃபினிஷிங்கில் வந்துடும். அதே மாதிரி ஃபோம் பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அதான் சொன்னேன்ல 6,000 வந்து தரேன்னு.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு 6 இன்ச்சு திக்னஸ் பெட் எல்லாமே வந்து ஒரு 6 இன்ச்சு திக்னஸ் ஒரு 6,000 ரூபாயிலேருந்தே கொடுத்துருக்கு. இந்த மாதிரி சிங்கிள் காட் வந்து ஒரு 6,000 ரூபாய் வந்து கொடுத்துருக்குங்க. ப்ளஸ் நம்மகிட்ட காட்டும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி குயின் சைஸ் காட்டு, இந்த மாதிரி டபுள் காட்டு, சிங்கிள் காட்டுன்னு சொல்லிட்டு காட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி கிங் சைஸில் இருக்கிற மாட்டேன் உங்களுக்கு.
ஓ! கிங் சைஸ்லயே இருக்கு.
ஆமாம், இந்த காட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜோட வரும். இந்த இடத்துல பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோரேஜோட வந்துடும். ப்ளஸ் என்ன உங்களுக்கு இந்த ஸ்டோரேஜ் மட்டும் இல்லாமல் இங்கேயும் வந்துடும் உங்களுக்கு ஸ்டோரேஜ். இந்த இடத்துல நீங்கள் வந்து உள்ளே யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஃபேப்ரிக் துணி எதாவது வச்சுக்கலாம்னா வச்சுக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஹெட் ஸ்டோரேஜும் வந்து இந்த இடத்துல வந்துடும் உங்களுக்கு.
இந்த இடத்துல ஒரு ஹெட் ஸ்டோரேஜ் வந்துடும். இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து பொருளாக ஃபைல் அந்த மாதிரி இருக்கு.
ஓ, சார்ஜிங் பாயிண்டோட வருது.
ஆமாம், இதெல்லாமே சார்ஜிங் பாயிண்டோட வரும்.
ஓகே.
சார்ஜும் போட்டுக்கலாம். இதில் வந்து லைட்டு மாடல் இருக்குது உங்களுக்கு. இதில் லைட் செட் பண்ணோம், லைட்டும் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். லைட் செட்டிங்கோட வந்துடும். இது கிங் சைஸு. அது இது மார்க்கெட்டில் எப்படியும் வந்து லைட் செட்டிங் ஏதாவது போட்டிங்கன்னா ஒரு 60-70 ரூபா வரும்.
இதெல்லாம் என்ன விலையில வருது?
நம்ம 35,000 கொடுக்குறோங்க. கிங் சைஸு 6க்கு 6.25.
இப்போ நீங்களே இதுவும் மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களா?
ஆமாம், இது நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
ஓகே.
6க்கு 6.25 சைஸு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா தேக்கு ப்ளஸ் ஃப்ளைவுட் மிக்ஸ் பண்ணி பண்ணுறது.
ஓ, மிக்சடு.
ஆமாம், இதெல்லாமே தேக்கில் வந்துடும்.
ஓகே.
காலு, அதே மாதிரி பாட்டம், அந்த ஹெட் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தேக்கில் வந்துடும்.
ஸோ மெயினானது எல்லாமே தேக்கில் வந்துடும்.
தேக்கில் வந்துடும். ஸ்டோரேஜ் எப்பவுமே ஃப்ளைவுட்டில் தான் வரும்.
ஓகே
அதனால் அதெல்லாம் ஃப்ளைவுட்டில் வந்துடும். இந்த டிசைனு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீகாக் டிசைன் போட்டு வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி டிசைன்லேயே போட்டு எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு சிம்பிளாக வேணும், எந்த டிசைன் பெருசாக வேணும், இந்த மாதிரி வேணும்னாலும் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஹெட் ஸ்டோரேஜில் குஷன் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த மாதிரி குஷனும் போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே.
இல்லை எனக்கு ஸ்டோரேஜ் எல்லாம் வேண்டாம், ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் வேணும் அப்படின்னா இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு.
ஃபுல் ஃபுல் எல்லாமே டீக்கு.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா குயின் சைஸ். நீங்கள் ஒரு கிங் சைஸ் ஒரு பக்கம் எடுக்கிறீங்க, ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கட்டல் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 50,000 வரும். இது நான் 30,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்குங்க.
30,000 ரூபாய்க்கு.
நம்ம டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணி அப்படியே உங்கள் வீட்டிலே கொண்டு வந்து கொடுத்துருவோம். எங்கேயுமே வந்துட்டு உங்களுக்கு கை மாறவே மாறாது. அதனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் அது ரெடியே பண்ண ஆரம்பிப்போம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் டீக்கு உங்களுக்கு வந்து இதே டிசைனில் எடுத்தீங்க அப்படின்னா 30,000 ரூபாய்க்கு நம்ம டெலிவரியோட பண்ணி கொடுத்துருங்க. ஃபிட்டிங்கு, டெலிவரி. சப்போஸ் நம்ம இங்கே இது கூட பெட் வாங்கிட்டு அதையும் கொண்டு நாங்களே ஃபிட் பண்ணி பெட்டும் நம்மளே பண்ணி கொடுத்து நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். இப்போ கட்டல் வந்து நம்மகிட்ட எல்லாமே ரெடியாக இருக்கு. நிறைய மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் என்ன மாடல்ஸ் வேணுமோ அந்த பாட்டம் எடுத்து அப்படியே ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்களே நேரில் வந்து கூட பார்த்து தாராளமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஓ,
இது கட்டல் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பூஜை ஸ்டாண்டு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். பூஜா ஸ்டாண்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதே மாதிரி இந்த மாதிரி சோஃபா.
ஓகே.
உங்களுக்கு சோஃபாவில் வந்து பேசிக் மாடல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 ரூபாயிலிருந்து பண்ணி கொடுத்துருங்க.
18 தான்.
ஆமாம், 18 இந்த 5 சீட்டுருங்க.
ஓகே.
நல்ல லக்ஸரியான சோஃபா அது. இல்லை இந்த மாதிரி சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா இதை விட லக்ஸரியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு 22 அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதோட ப்ரீமியமாக இன்னும் சோஃபா வேணும், நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் டிவி யூனிட், இந்த மாதிரி டிவி யூனிட் உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து வீட்டிலே வந்து ஃபிக்ஸ் பண்ணியே கொடுத்துருவாங்க.
இப்போ இதெல்லாம் வந்து இப்போ சோஃபா நீங்கள் ஒன்று தான் வச்சுருக்கீங்க, இந்த ஒரு மாடலு. டிவி ஒரு மாடல் வச்சுருக்கீங்க,
இது எல்லாமே ஆர்டர் பேஸில். இப்போ வந்து கஸ்டமர் வந்து நேராக விசிட் பண்ணுறாங்க, அவங்க உட்காந்து பார்க்கறக்காக. அவங்க வந்ததுக்கப்புறம் அந்த கேட்லாகில் வந்துட்டு எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. அந்த கேட்லாக் காமிச்சிட்டு அவங்க என்ன மாடலில் கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துடலாம். இப்போ டிவி யூனிட்டும் அதே மாதிரி தான், அவங்க என்ன மாடல் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க, ஆமாம், இது எல்லாமே டெலிவரிக்கு தான் வச்சிருக்கேன். இந்த சோஃபா, இந்த கட்டில், இது எல்லாமே டெலிவரிக்காக தான் வச்சிருக்கேன்.
டெலிவரி.
இப்போ நாளைக்கு நாளானைக்கு இது எல்லாமே டெலிவரி. அடுத்தது வந்து நம்ம வேறு ஸ்டாக் போட்டுருவோம். எல்லாமே காமிச்சிட்டோம். லேட்டக்ஸ், ஃபோமு, ஆர்த்தோன்னு சொல்லிட்டு எல்லா விதமான காமிச்சிட்டு, அது இல்லாமல் கட்டல், பூஜா ஸ்டாண்டு, சோஃபா, டிவி யூனிட்னு சொல்லி உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன். உங்களுக்கு எல்லாமே டவுட் இருக்குது, எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது இந்த மாதிரி அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை contact பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ், உங்களுக்கு எது சம்மந்தமாக கேட்குறீங்க எல்லா டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வச்சிருவாங்க. ப்ளஸ் உங்களுக்கு என்ன அப்படின்னு நேரில் வந்து விசிட் பண்ணணும்னா சொல்லுங்க, அந்த நம்பருக்கு நான் லொக்கேஷன் அனுப்பிச்சு வச்சிருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், அது இந்த மாதிரி டவுட்டாக இருக்குது அப்படின்னா, இல்லை நம்ம சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்றும் ஆகிடும், நீங்கள் நேராகவே வந்துருக்கு, நேராகவே வந்து இங்கேயே உட்காந்துட்டீங்கன்னா போதும், உங்கள் கண்ணு முன்னாடியே பெட்டு கூட அடிச்சு கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி Cash & Delivery தான் நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாங்க, இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதுதான். நீங்கள் பணம் கொடுக்குறது தான் உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும், எப்படி கொடுத்தா கரெக்டாக வருமானு. நான் உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துறேன். நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வந்து வீட்டில் கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டு நான் வந்து பணம் வாங்கிக்கிறேங்க. கேஷ் ஆன் டெலிவரியே பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகேண்ணே, நன்றிண்ணே.
தேங்க்யூண்ணா.